அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்ப நிறைய பேர் இந்த ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணாலுமே DIVORCE ஆயிடுது.
நம்ம கிட்ட வரவங்களுக்கு தீர்வு கொடுக்கலாம். கண்டிப்பாக எந்த நிலையில் பிரிஞ்சு வந்தாலும் நாளைக்கு DIVORCE ஆக போகுதுன்னா கூட இன்றைக்கி நான் சேர்த்து வைப்பேன். இப்போ உங்களை வந்து ஒருத்தன் வந்து அடிக்கிறான், நீங்கள் போய் கடவுள்கிட்ட சொல்லி அழுதா அவனை திருப்பி தண்டனை கொடுத்துருதான். ஆனால் ஜின் கிட்ட நீங்கள் வந்து அழுதிங்கன்னா கண்டிப்பாக அவனை அன்றைக்கே தீர்வு கிடைக்கும். மருத்துவர் எப்படியோ ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் குணப்படுத்துகிற மாதிரி ஜின் அந்த மாதிரி தான். ஆபத்துன்னு யார் வந்தாலும் கை கொடுக்கறது.
குழந்தை பிரச்சனை இருக்கு, குழந்தை வந்து வேணும் அப்படின்னு வந்தாங்கன்னா நீங்க அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்குறீங்களா சார்?
நிறைய பேருக்கு தீர்வு கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் வந்த கேஸில் ஒரு கேஸ் கூட ஃபெயிலியர் கிடையாது. ஏன்னா அப்படின்னு என்கிட்ட வரும்போதே எனக்கு தெரியும் இது செய்வனால பாதிக்கப்பட்டது தான்ட்டு. அப்படி செய்வனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக யாராலையும் முடியாத நான் கண்டிப்பாக நான் செய்து காட்டுவேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜின் பார்த்திபன் சார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு நிறைய பெயர்ச்சிகள் ஆகுது. நிறைய பேருக்கும் அது மேலையும் நாட்டம் அதிகரிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி இது மாதிரிலாம் நம்பிக்கை இருக்கா சார்?
இப்போ உங்கள் பேர்லேயே ஒருத்தருக்கு சனி பயிற்சியில் குரு பயிற்சின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்கள் பேர்லேயே இருக்குது.
ம்
நீங்கள் கஷ்டப்படுவீங்க, இன்னொருத்தவங்க ஓஹோன்னு போகிறாங்க.
ஓஹோன்றப்ப
அப்போ இதை வச்சு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா?
அது ஒரு ஒரு ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஜாதகம் என்றது இல்லாமல் ஒரு பேருக்கு ஒரே பேரில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க.
ஆ
அஞ்சு பேர் ஓஹோன்னு இருக்கிறான், அஞ்சு பேரில் கிட்ட கீழே போகிறான்.
நல்லா இருக்கு.
அப்போ அதுக்கு என்ன காரணம்? அது
அப்போ அது பலிக்கலை அப்படிங்கிறத.
அதுதான். அது வந்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கிங்க. இது வந்து இதில் நம்பிக்கை இருக்குதா இல்லையா நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. இப்போது ஒரு சூப்பர் ஸ்டார் பேர் இருக்குது ரஜினி சார்ன்னுட்டு, அவர் பேரில் அவர் நல்லா, அந்த பேரில் எவ்வளோ பேருக்கு எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா?
ம்
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து நமக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா நான் சொல்லக்கூடாது, நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் வந்து ஒரு வந்து இது என்னென்னா நம்மளது ஜின்னை பொறுத்தவரையிலும் என்னென்னா இந்த பாதிப்புக்காக வர்றவங்க அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது.
ம்
எப்படி ஒரு மருத்துவர்கிட்ட ஒரு நோயின்னு வந்தாங்களோ வரும்போது இருப்ப இந்த பிரச்சனை இல்லையோ போகும்போது இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட கூட ஒரு நாலு பட மாத்திரை சவத்தை சாப்பிட்டு சரியாகணும். என்கிட்ட அப்படி கிடையாது. இன்றைக்கி இந்த பிரச்சனையோடு வர்றவங்க, அட உயிருக்கே ஆபத்துன்னு வர்றவங்க எதுவுமே முடியலன்னு சொல்லி வர்றவங்க நம்ம கிட்ட ஒரு கடன் தொல்லையில் இன்றைக்கே நம்ம இறந்துடுற ஸ்டேஜில் வரவங்க கூட திரும்ப மீண்டு போகும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஆணித்தனமாக இருக்கணும். இதுதான் மாந்திரீகம். எதையும் முடியாத முடிச்சு காட்டணும். இதுதான் மாந்திரீகம்.
இப்போ நிறைய பேர் வந்து DIVORCE அப்படிங்கிற விஷயத்துல அதிகமா ஈடுபடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சார். பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இந்த ஜாதகம் பார்க்குற விஷயங்கள்லாம் வழி வழியா பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் இந்த ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணாலுமே DIVORCE ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி நேரத்துல உங்ககிட்ட வந்து கேட்டா நீங்க சரியான ஆலோசனை கொடுப்பீங்களா சார்?
ஆலோசனைன்றது கிடையாதும்மா. நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு தீர்வு தான்.
ம்
இது ஜாதகம் பார்க்குறதுல இப்போ உனக்கு எனக்கும் ஜாதகம் நல்லா இருக்குதுன்னு யாரோ மூணாவது ஆள் சொல்கிறதுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழ போகிறது கிடையாது. நம்ம மனசு பொறுத்த இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அது இல்லாமல் பிரிஞ்சு போகிறதுனா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்த பொண்ணாக கூட இருப்பான், வேற ஒரு தொடர்பில் இருப்பான், பொண்ணு வேணான்னு தான் சொல்லுவான். ஜாதகத்தில் எல்லா பொருத்தமும் இருக்கும், பத்து பொருத்தமும் இருக்கும், அதுக்காக வாழ்ந்துடுறான்னா அதெல்லாம் கிடையாது. இது அந்த பொண்ணு வந்து இங்கே அழுவோம், எனக்கு ரெண்டு பசங்க சார், என்னை விட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டாங்க வருவாங்கன்னு வந்து அழுவாங்க. அப்போ ஜாதகத்தில் பொருத்தம் இருக்குது என்ன சொல்லவா முடியும்? அப்படியெல்லாம் கிடையாதும்மா. நம்மளுடைய மனநிலையை பொறுத்து தான். ஒன்று பிடிக்கும் பிடிக்காது, இவங்களை ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கணும், இவ்வளவு தான். அதை பார்த்து நம்ம ஜின் மூலியமாக சரி பண்ணி அவங்கள திரும்பி ஒன்றா சேர்த்து வாழ வைக்கலாம். அதே ஒரு பெண் வந்து தகாத உறவில் இருப்பாங்க, கணவர் ரொம்ப குழந்தைகளை வச்சு கஷ்டப்படுவார். இப்போ திருவள்ளூர்லேருந்து நேற்று கூட வந்து போனாங்க.
ம்
இந்தவெல்லாம் ஜாதகம் பார்த்து அவங்க வீட்டில் அப்பா அம்மா பார்த்து கட்டி வச்சவங்க போகிறாங்க வராங்க, ஏன் பிரியிறாங்க? சரிங்களா? கருத்து வேறுபாடு தான். இப்போ நம்ம நாட்டில் ஜாதகம் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம், போகிறோம் வரோம். ஏன் நம்ம நாட்டு வெளிநாடுகள்லாம் என்ன பார்க்குறாங்க? அவங்கெல்லாம் கல்யாணம் குட்டி குழந்தை குட்டி பெற்று பேரம் பேத்தி எடுக்கலையா என்ன? அவங்கெல்லாம் என்ன இந்த மாதிரி பிரச்சனை இல்லையா என்ன? எங்கே அதுவும் கிடையாது. நம்ம நாட்டிலே இப்போல்லாம் காலம் மாறிட்டு தானே போகுது. எங்கே பாரு செல்லில் லவ் அது இதுன்னு ஏகப்பட்டது வருது. எங்கே இப்போல்லாம் ஜாதகம் பார்த்து பண்ணுறது பத்தில் ஒரு அஞ்சு பேர்னு வைங்க, அந்த அஞ்சு பேர் கரெக்டாக வாழ்ந்துடுறாங்களா? சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. நம்ம கிட்ட வரவங்களுக்கு தீர்வு கொடுக்கலாம் கண்டிப்பாக. எந்த நிலையில் பிரிஞ்சு வந்தாலும் நாளைக்கு DIVORCE ஆக போகுதுன்னா கூட இன்றைக்கி நான் சேர்த்து வைப்பேன்.
டாக்டர்ஸ்லாம் மோஸ்ட்லி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்களே வைத்தியம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார். அந்த மாதிரி உங்களோட பர்சனல் லைஃப்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடிய ஜின்னை வச்சு சரி பண்ணியிருக்கீங்களா சார்?
எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வர வாய்ப்பு கிடையாதும்மா. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்க வந்து போகிறது எங்களுக்கு பிரச்சனையே எங்களுக்கு வரவங்க பிரச்சனை தான். சரிங்களா? இது வாகனமோ இல்லை உடல் ரீதியாகவோ கிடையாது. நம்ம எந்த வேலைக்காக வெளியே போகிறோம், நம்ம எந்த இதுக்காக நம்ம உள்ளே வரோம், ஒன்றுமே கிடையாது. நம்மக்கிட்ட பிரச்சனைக்கு வர வாய்ப்பும் கிடையாது. சரிங்களா? நம்ம உண்டு, நம்மள என்னோடய கிளைண்ட்டுங்க உண்டு, இவ்வளவு தான். அப்படின்ற பட்சத்தில் நமக்கெல்லாம் பிரச்சனை வர ஜின்னு இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன். எப்படி சொல்கிறது? ஜின்னு இருக்கிற இடத்துல நான் இருக்கிறேன்.
ஜின்னு இருக்கு.
அப்போ ஜின்னு என் கூட இருக்கும்போது பிரச்சனைகள் வர வாய்ப்பே கிடையாது. அதை நான் சரி பண்ணுற தேவையும் கிடையாது. வந்து பிரச்சனை வந்தால் தானே நான் சரி பண்ணுறதுக்கு.
இப்போ மாந்திரிகம் அப்படின்னு அதிகமா அதை பத்தி அதிகமா பேசுறோம் சார். மாந்திரிகத்துக்கும் ஜின்னுக்கும் என்ன வித்தியாசம் நீங்க நினைக்கிறீங்க சார்?
அம்மா இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, மாந்திரீகம்ன்றது கடவுள் வழிபாட்டில் அவங்க இதில் செய்கிறது வேற, புரியுதுங்களா? அவங்க அவங்களுடைய இது வழியில் செய்கிறது வேற. இப்போ உங்களை வந்து ஒருத்தன் வந்து அடிக்கிறான், நீங்கள் போய் கடவுள்கிட்ட சொல்லி அழுதா அவனை திருப்பி தண்டனை கொடுத்துருதான்.
நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்போ கடவுள்கிட்ட போய் சொல்லி அழுதா செய்யுமா? ஆனால் ஜின்கிட்ட நீங்கள் வந்து அழுதிங்கன்னா கண்டிப்பாக அவனை அன்றைக்கே தீர்வு கொடுக்கும்.
ம்.
சரிங்களா? உடனடியாக கொடுக்கக்கூடியது தான் ஜின்னு. இதுதான் அந்த மாந்திரிகத்துக்கும் இதுக்குள்ள. ஏன்னா அதே கடவுளை அவனும் வணங்குவான், அடிக்கிறவனும் அந்த கடவுளை வணங்குவான், அடி அடிக்கிறவனும் அடி பாதிக்கப்பட்டவனும் அந்த கடவுளை வணங்குவான். அப்போ அந்த கடவுள் வந்து யார் பக்கம் போ நிற்கும்? சரிங்களா? ஆனால் ஜின் அப்படி கிடையாது. நீ உண்மையாலுமே பாதிக்கப்பட்டிருந்தா, உன்னை ஒருத்தனுக்கு பாதிப்பு ஏமாற்றம் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நீ ஜின் கிட்ட முறையிட்டால் கண்டிப்பாக உன்னை அதை காப்பாற்றும், கை கொடுக்கும்.
இப்ப ஜின்ன நோக்கி எந்த மாதிரியான மதம் சார்ந்தவங்க வரணும் சார்? ஏன்னா இப்ப வந்து ஜின்ன வந்து இந்துஸ் மட்டும்தான் வழிபடணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
அம்மா, ஜின்னுன்றது வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ன்றதெல்லாம் யா எதுவும் கிடையாது. மக்களுக்கு எல்லாருக்குமே அது பயன்பாட்டில் உள்ளது தான், எல்லாருக்குமே பயன்படக்கூடியது ஒன்று தான். நம்பி வரவங்கள கட்டாயம் அது கை கொடுக்கும். எந்த ம என்கிட்ட எல்லா மதத்திலிருந்து தானே வராங்க.
ம்.
சரிங்களா? இது மட்டும் இல்லைம்மா, இப்போ கர்நாடகாவில் அவங்கெல்லாம் வேறு மதம், இந்து மதம், இங்கே சீக்கியர் சீக்கியர் நிறைய வருவாங்க என்கிட்ட. புரியுதுங்களா? இப்போ வெளிநாட்டில் இருந்து இப்போ நம்ம தமிழர்கள் இங்கேருந்து போகிறாங்க இல்லையா, இவங்க மூலியமாக அங்கேருந்து அமெரிக்கன்ஸ் எவ்வளோ பேர் நம்ம கிட்ட வராங்க. புரியுதுங்களா? அதில் வந்து மதம்ன்றதெல்லாம் கிடையாதும்மா. மருத்துவர் எப்படியோ ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் குணப்படுத்துகிற மாதிரி ஜின் அந்த மாதிரி தான். ஆபத்துன்னு யார் வந்தாலும் கை கொடுக்கறது தான் ஜின். எல்லாருக்கும் பொதுவானது தான் ஜின்னு.
அஹ் நிறைய பேர் இந்த மாந்திரிகத்துக்கு மைய பயன்படுத்துறாங்கல்ல சார், உண்மையாவே அந்த மைக்கு என்ன பவர் இருக்கும் சார்?
ஏன்னா நான் அதெல்லாம் பயன்படுத்துறது கிடையாதும்மா, நமக்கு அதை பற்றி தெரியாது. இப்போது உங்கள் இப்போ ஒருத்தவனோட மனைவி வந்து கோவத்திலே, இப்போ எல்லா குடும்பத்துலேயும் சண்டை வருது, போயிடுறாங்க பிரிஞ்சு. சண்டையில் தான் தாய் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா நம்மள கிட்ட போக விடுவாங்களா யாராவது? அப்போ மைய எடுத்துமே அவன் மேலே வச்சாதான் அவங்க வருவாங்கன்னா அது எப்படி சாத்தியமா? அது அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. அவங்க பேர் அம்மா பேர் இல்லை, அவங்களோட பொருட்கள் ஏதாவது இருந்தால் போகிறோம். சரிங்களா? வசியம்ன்றது அப்படி தான் நம்ம செய்கிறது. ஜின் முறை இதுதான். ஜின் முறையில் ம மையகையெல்லாம் நான் பயன் நான் பயன்படுத்துறது கிடையாது, எனக்கு தெரியாது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி எதிரியோட பெயர், அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா பெயர் தெரிஞ்சாலே வந்து நம்ம அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறீங்க.
கண்டு கண்டுபிடிச்சிடலாம் கண்டிப்பாக.
ஆனா வந்து இப்போ அவருடைய பெயர் தெரியுமா, அவருடைய அம்மா பெயர் தெரியாது அப்படிங்கிற பட்சத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பண்ண முடியும் சார்?
அதுக்கு மாற்றாக அவங்களுடைய துணி முடி இந்த மாதிரி ஏதாவது கேட்போம்மா.
ம்.
அதுக்கு மாற்றாக என்னென்ன இருக்குதோ அது நாங்கள் வரவங்கக்கிட்ட பிரச்சனைகளை பொறுத்து தான். இது இது தேவை அது தேவைன்னு அப்போ நாங்கள் கேட்டு வாங்கிக்குவோம். என்ன காரணம்னா, அவங்க உடுத்தினது இப்போ எப்படி ஒரு நாய் வந்து இப்போது எப்படி ஒரு மோப்ப சக்தியில் இப்போ ஒரு அஞ்சு அறிவு உள்ள நாய் தான் அது. இப்போ ஒரு இடத்துல திருடு போயிடுது, அது எப்படி கரெக்டாக போய் திருடனை கேட்ச் பண்ணுது? அந்த சக்தி எங்கேருந்து வருது அந்த நாய்க்கு? அந்த ஒரு துணியை வச்சு ஒரு திருடனை எங்கே இருந்தாலும், ஒரு கொலை நடந்தாலோ ஒரு திருடு நடந்தாலோ ஒரு இது நடந்தாலோ ஒரு நாயால் கண்டுபிடிக்க முடியுதா இல்லையா?
ம்.
அதே ஒரு மனிதனால் கண்டுபிடிக்க முடியுதா? முடியாது.
முடியாது.
அந்த மாதிரி தான் ஜின்னுக்கு அது என்ன தேவையோ அது எங்களுக்கு சொல்லும். அப்போ நான் அதை வாங்கி கொடுத்தோம்னா கரெக்டாக அதை காட் பண்ணிவிடும்.
இப்போ நீங்க ஜின்ன உங்களோட வீடுகள்ல எப்படி சார் வழிபடுறீங்க? அதை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்கன்னா நம்மளோட நேயர்கள் பாக்குறாங்க, பாக்குறவங்களுக்கும் ஜின்ன பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களும் வழிபடுவாங்க இல்லையா அவங்களோட வாழ்க்கையில?
அம்மா, இப்போ எப்படி வர்றாங்க மக்கள், என்ன பார்க்குறாங்க, போயிட்டு தானே இருக்கிறாங்க இத்தனை வருஷமாக. ஜின்னை நான் எப்படி வழிபடுறேன்னா, அவங்க அவங்க தெய்வத்தை எப்படி, ஒரு கிறிஸ்டின் எப்படி அவங்க வணங்குறாங்களோ, ஒரு முஸ்லீம் எப்படி அவங்க வணங்குறாங்களோ, ஒரு இந்துக்கள் எப்படி அவங்க, அதன்படி எங்கள் வழிபாடு படி தான் நாங்கள் ஜின் வழிபாடு நான் அதை செய்கிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்ன நான் காட்டிலையும் மேட்லையும் க போய் செய்கிறவன், வேறு ஒன்றும் கிடையாது. சுடுகாட்டிலையும் அங்கேயும் இங்கேயும் போய் செய்துட்டு கஷ்டப்படுவேன், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ நிறைய இடங்கள்ல வந்து மகப்பேறு பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு சார். இந்த குழந்தையின்மைக்கு எல்லா மாதிரியான வகைகள்லையுமே வந்து தீர்வு அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குது. ஸோ உங்ககிட்ட வரவங்க இந்த மாதிரி குழந்தை பிரச்சனை இருக்கு, குழந்தை வந்து வேணும் அப்படின்னு வந்தாங்கன்னா நீங்க அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்குறீங்களா சார்?
அம்மா, இவ்வளோ நேரம் நம்ம சொன்னதெல்லாம் வந்து வேறு எல்லாருமே எல்லாருமே செய்கிறது தான். மாந்திரிகம் நானும் செய்கிறேன், நீயும் செய்கிற, எல்லோரும் செய்கிறது போகிறது தான். உண்மையாலுமே இந்த விஷயத்துக்கு நான் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வெளிநாடுல இருந்தெல்லாம் என்கிட்ட வருவாங்க, நிறைய பேருக்கு தீர்வு கொடுத்துருக்குறேன்.
ம்.
இது வரைக்கும் வந்த கேஸில் ஒரு கேஸ் கூட ஃபெயிலியர் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் முக்கியமான கேஸ். ஏன்னா அவங்க ஃப்யூச்சர் லைஃபே இதில் அடங்கி இருக்குது. அதனால் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை, ஒரு பொண்ணையை வெளியே திருத்திட்டாங்க, குழந்தை இல்லாத காரணத்தை காட்டி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் முடிக்கலாம் போயிட்டாங்க.
ம், ம், ம்.
இதெல்லாம் நான் நிறைய செய்திருக்கிறேன். சரிங்களா? என் சர்வீஸில் வந்து இது வந்து இதுதான் பா இதெல்லாம் கேட்டால் இது வந்து பார்க்குறது குழந்தை இல்லை சாதாரணமாக சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஒரு ஃபேமிலியில் வந்து என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக அதை எடுத்துக்கிட்டு மனைவியை வச்சுக்கிட்டு கூட குடும்பம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஃபேமிலியில் இது வந்து ஒரு பெரிய குற்றமாக கருதி அந்த பொண்ணு மேலே மட்டும் பழியை போட்டு மலடின்ற ஒரு பேரை கொடுத்து வெளியே திருத்திடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு உண்மையாலுமே பாதிக்கப்பட்ட பெண்கள் யார் இருந்தாலும் கண்டிப்பாக நான் அதை நல்ல நன்மையை நான் செய்து கொடுக்குறேன்.
அதே மாதிரி இந்த நோய்வாய்ப்படுறதுமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு சார். ஸ்கேன் எடுப்பாங்க, பிளட் டெஸ்ட் எல்லாமே பண்ணுவாங்க, ஒண்ணுமே இல்லை நார்மலா இருக்கீங்கன்னு தான் வரும். ஆனா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு உடல்ல இருந்துகிட்டே இருக்கும் சார். இந்த மாதிரி நோய் பிரச்சனை இருக்கவங்களாம் உங்களை நாடி வரலாமா சார்?
அம்மா, நிறைய வரலாமான்னு இல்லை, வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு தெரியும் எப்படின்னா, சும்மா ஒருத்தர் மனநோய் மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட வருவாங்க, எனக்கு செய்வேனே வேணும்னே அவங்களே மனசுக்குள்ளே கற்பனை உண்மையை சொல்லிடுவோம் உடச்சி, நீ மருத்துவர்கிட்ட தான் போகணும், இதெல்லாம் தப்பு, நம்ம அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், நம்ம அதை செய்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது த அவங்களுக்கு வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நல்லா தெரியும். உண்மையிலுமே உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் மருத்துவர்கிட்ட போங்கம்மான்னு நான் சொல்லிடுவேன்.
ம், ம்.
எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது, எந்த ரிப்போர்ட் எல்லாமே நல்லா இருக்குது, நான் அங்கே போயும் சரியாகலை அப்படின்னு என்கிட்ட வரும்போதே எனக்கு தெரியும் இது செய்வனால பாதிக்கப்பட்டது தான்ட்டு. அப்படி செய்வனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக யாராலையும் முடியாத நான் கண்டிப்பாக நான் செய்து காட்டுவேன், நான் உங்களுக்கு சரிப்படுத்தி கொடுத்துருவேன்.
இந்த செய்வினைக்கான அறிகுறிகள் அப்படின்னா அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாதிக்கப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமாம்மா, இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, திடீர்னு கை கால் வரல, திடீர்னு நடக்குது, புரியுதுங்களா? ஒரு ஒன்றுமே இல்லை, வீட்டில் கஷ்டங்கள் ஏற்படுது, நல்லா போகிற தொழில் நல்லா நஷ்டம் அடையுது, வீட்டில் ஒரு தற்கொலை ஒரு பையன் போய் இதை பண்ணிக்கிறான், கணவர் ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாரு, இந்த மாதிரி பல விஷயங்களாக சொல்லுவாங்க.
ம்.
செய்வினைன்றது ஒரு விதத்தில் வர்றது கிடையாது. மன உளைச்சல்ல வீட்டுக்குள்ளேயே தனியில் இருந்து ரொம்ப மனவேதனையில் உள்ளே த பண்ணிக்கிறது. எங்கன்னா அந்த கேஸை பார்க்கும்போது நிறைய நமக்கு நிறைய வரும். இந்த ஒரு முறை இதுதான் கிடையாது. நல்லா போவான், அந்த அப்படி போயிட்டு வரேன்ட்டு வீட்டை விட்டு வேலைக்கு போவாங்க, போகிற ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் கூட ஆகாது, ஆக்சிடென்ட்டில் காலின்னு வரும்.
ம்.
பல முறைகள் அதிலே செய்வேன்னு தெரிஞ்சுக்கலாமே நம்ம. சரிங்களா? தொடர்ந்தாக ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த தொடர்ந்து அந்த குடும்பத்தில் பாதிப்பு அந்த பத்து பேருக்குமே வரும்.
ம்.
அப்பயே அந்த ஒரு குடும்பத்தில் மட்டும் தொடர்ந்து வருது. சரிங்களா? அந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ இந்தியாவை தவிர வெளிநாட்டுல இருந்தும் நிறைய பேர் வந்து கிளைண்ட்ஸ் உங்களுக்கு இருக்காங்கல்ல சார், அதை அந்த கிளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், அந்த கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து இங்கே இருந்து போய் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா சொல்லி சொல்லி தான் இங்கே போனால் சரியாக, இவங்க உறவுக்காரங்க மூலயமா அங்கேருந்து அவங்க ஃபோன் மூலயமா இப்படி தான் வரும்.
ம் ம்.
அப்புறம் அங்கேருந்து அப்படியே அப்படியே பரவுறது தான் இது. ஒரு எல்லாருக்குமே போய் ஒருத்தவங்க பார்த்து சரியாச்சுன்னா அவங்க சொல்கிறத வச்சு தான் இந்த காலத்தில். ஏன்னா மாந்திரிகத்தை வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து போயிடுறது கிடையாது. ஒருத்தவங்க பலன் அடைஞ்சவங்க இன்னொருத்தவங்க கிட்ட சொல்கிறாங்க, அதன்படி தான் நம்ம கிட்ட எல்லாருமே வர்றது. அப்படியே வரிசையாக படிப்படியாக வர்றது.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.